$2,500 டெபாசிட்டில் $7,227 ப்ராஃபிட்டு. இது ரியல் அக்கௌண்ட்டு. $7,000 டெபாசிட் பண்ணி $34,500 ப்ராஃபிட்டு. ஸோ இதுவும் ரியல் அக்கௌண்ட்டு.
ஒரு சில பேருக்கு இந்த அக்கௌண்ட்ஸில் நடந்த ட்ரேட்ஸில் நம்ம அக்கௌண்ட்ஸில் நடந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே, இல்லை இந்த மாதிரி ப்ராஃபிட்டபுள் அக்கௌண்ட்ஸில் நடக்கிற ட்ரேட்ஸ் நம்ம அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக காப்பி ஆனால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராஃபிட்டபுள் ட்ரேட்ஸை உங்கள் அக்கௌண்ட்டில் காப்பி பண்ணிக்க முடியும். ஸோ அது வந்து இதை Copy trading அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இந்த வீடியோவில் காப்பி ட்ரேடிங்னா என்ன, ஸோ அதை பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும், ஸோ இதில் என்னென்ன பாசிட்டிவ் இருக்குது, என்னென்ன நெகட்டிவ் இருக்குது, ஸோ அப்படின்றத பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வெறும் காப்பி ட்ரேடிங்னா என்னன்றதை பார்க்காம ப்ராக்டிக்கலாக ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி ஸோ அந்த அக்கௌண்ட்டை எப்படி காப்பி ட்ரேடிங்கோட அட்டாச் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயில்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு டுட்டோரியல் வீடியோவாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலை தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரேடிங் ரிலேட்டடான videos, robot trading, algo trading சொல்லக்கூடிய அந்த robot trading, copy trading, technical analysis, fundamental analysis, mechanical strategies, so இந்த மாதிரி தொடர்ந்து எக்கச்சக்கமான வீடியோஸ் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போகுது. ஸோ நான் இந்த மார்க்கெட்டில் 2003லேருந்து இருக்கேன். ஸோ 2008 என்னுடைய மொதல் யூடியூப் வீடியோ. ஸோ அந்த டைம்லேருந்து நான் அந்த மார்க்கெட்டை பற்றி தொடர்ந்து Trading tutorial videos நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் இந்த சேனல்லையும் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணி தொடர்ந்து வீடியோஸ் போட போகிறேன். ஸோ இந்த வீடியோ என்னுடைய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அது இல்லாமல் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக free forex guide in Tamil அப்படின்ற PDF book, free indicators, free robots, இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபருக்காக இருக்குது. ஸோ அது ஒரு சில கண்டிஷன்ஸோடு நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த கண்டிஷன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே தர்ற அந்த வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காப்பி ட்ரேடிங்னா என்ன? ஸோ Copy trading அப்படின்றது அனுபவம் வாய்ந்த ஒரு ட்ரேடர் எடுக்கக்கூடிய ட்ரேடை உங்களுடைய அக்கௌண்ட்டில் தானாகவே காப்பி செய்து கொள்ளும் ஒரு முறை. ஸோ அதாவது ஒரு ப்ரொஃபஷனல் எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர்ஸ் அவருடைய அக்கௌண்ட்டில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ட்ரேட்ஸும் உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக காப்பி ஆகிறது. ஸோ இது வந்து ஏதோ ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடரோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டை பார்த்து அவர் எப்போ ட்ரேட் பண்ணுறாரோ அதை பார்த்து வெயிட் பண்ணி அதை உங்கள் அக்கௌண்ட்டில் பண்ணிக்கிறது இல்லை. இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காகவே நடந்துடும். ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக பேசிவ் இன்கமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ இதை Copy trading யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும், யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்? ஸோ முதல்ல பிகினர்ஸ். ஸோ இந்த மார்க்கெட்டுக்குள்ளே புதுசாக உள்ளே வர்ற புதிய ட்ரேடர்களுக்கு. ஸோ ஏன் அப்படின்னா அந்த மார்க்கெட்டுக்குள்ளே வந்ததுமே அவங்க ஃபஸ்ட்டு எய்ம் பண்ணுறது இந்த மார்க்கெட்டில் எப்படியாவது ப்ராஃபிட் மேக் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அப்போ அவங்களுடைய இது எல்லாமே வந்து ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதில் ட்ரேட் பண்ணுறதுல தான் இருக்குமே தவிர அந்த லேர்னிங் ப்ராசஸ் வந்து அது ஸ்பீடப் பண்ண பார்ப்பாங்க, ஷார்ட்கட் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அப்படி ஷார்ட்கட்டில் போகிறப்ப ப்ராப்பராக லேர்ன் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி அவசரப்படுறவங்களுக்கு இந்த Copy trading வந்து one of the best option. ஏன்னா சைடில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர்ஸோடைய ட்ரேட்ஸை காப்பி பண்ணி ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த மார்க்கெட்லேருந்து. ஸோ சைடில் அவங்களுடைய லேர்னிங்கை ஃப்ரீயாக டைம் எடுத்து அவங்க லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ பிகினர் ட்ரேடர்ஸ்க்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது, இந்த மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணி இருந்திருக்கலாம், ப்ராஃபிட்டபிள் ஸ்ட்ராட்டஜி கூட தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு ட்ரேட் பண்ணுறதுக்கான டைம் இல்லாமல் இருக்கும். ஸோ அப்போது அவங்களும் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெஸ்ட் ஒரு ப்ரொஃபஷனல் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடரோட அக்கௌண்ட்டை காப்பி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டைம் இல்லாதவங்களுக்கும் இது ஒரு ஆப்ஷனு. ஸோ ஒரு சில பேரால் வந்து என்னதான் ப்ராஃபிட்டபிள் Trading strategies அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் டைம் இருந்தாலும் இந்த எமோஷனலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. இந்த ஓவர் ட்ரேட் பண்ணுறது, ஸோ ஏதாவது ஒரு ட்ரேடை போட்டு அந்த ட்ரேடை வந்து ப்ராப்பராக கன்டினியூ பண்ணாமல் இடையில க்ளோஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணாமல் அவங்களோட எமோஷனலை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த Copy trading வந்து one of the best option. So even experienced ட்ரேடர்ஸ்க்குமே இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை டைவர்சிஃபை பண்ணி ஒரே இடத்துல பண்ணாமல், ஸோ ஈவன் வந்து அவருடைய ஓன் அக்கௌண்ட்டில் அவர் ஓன் ட்ரேட் மூலமாக ப்ராஃபிட் பண்ணுறதா இருந்தால் கூட இன்னொரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடருடைய அக்கௌண்ட்டை காப்பி பண்ணுறது மூலமாக எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட்டு, இல்லை அவருடைய ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியில் அந்த சில மாதம் வந்து அவருக்கு கம்மியான ப்ராஃபிட் இருக்கலாம். ஸோ இவர் காப்பி பண்ணக்கூடிய அந்த ப்ரொஃபஷனல் ட்ரேடர் இப்போ பெட்டரான ப்ராஃபிட் அந்த மாதம் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராஃபிட்டை வந்து மேனேஜ் பண்ணி பண்ணுறதுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் தான் இந்த copy trading. So even experienced ட்ரேடர்ஸும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது லேர்ன் பண்ணிக்கணும், அதாவது அந்த ப்ரொஃபஷனல் ட்ரேடர் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுறாரு, அவர் எந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறாரு, எந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணுறாரு, ஸோ அப்படின்ற அந்த விஷயத்தை லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த Copy trading வந்து ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாக இருக்கும். இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, இது வந்து எப்படி வேலை செய்யுது, ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸ்டெப் 1, ஒரு நம்பகமான பிளாட்ஃபார்மை தேர்ந்தெடுக்கணும். ஸோ அதை Copy trading ப்ரொவைட் பண்ணக்கூடிய பிளாட்ஃபார்மாக இருக்கணும். ஸோ பிளாட்ஃபார்ம் அப்படின்றது அந்த ப்ரோக்கரேஜ் கம்பெனி. ஸோ அந்த brokerage company copy trading provide பண்ணக்கூடிய இதாக இருக்கணும். ஒரு கவர்மெண்ட்டால் ரெகுலேஷன் பண்ணப்பட்டதாக ப்ரோக்கராக இருக்கணும். ஸோ ரெகுலேஷனை கண்டிப்பாக செக் பண்ணணும். ஸோ அது இல்லாமல் அவங்க என்ன ஃபீஸை கலெக்ட் பண்ணுறாங்க, ஸோ காப்பி ட்ரேடிங்க்கு என்ன மாதிரியான ஃபீஸை கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத செக் பண்ணணும். அவங்களுடைய கஸ்டமர் சப்போர்ட் எப்படி இருக்குது அப்படின்றத செக் பண்ணணும். ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ரோக்கரேஜ் கம்பெனியை எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கணும். ஸோ அதாவது இன்டர்நேஷ்னலாக ரன் ஆகணும், ரெகுலேஷன் இருக்கணும். ஸோ அந்த ரெகுலேஷனை கவர்மெண்ட் அஃபிஷியல் வெப்சைட்டில் எப்படி செக் பண்ணணும், அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் டீட்டெயில்டாக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கான லிங்கை கீழே கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்துருங்க. ஸ்டெப் 2, ஒரு சரியான மாஸ்டர் ட்ரேடரை தேர்ந்தெடுக்கணும். Find your master trader. So இதுதான் காப்பி ட்ரேடிங்கில் மிக முக்கியமான ஒரு பகுதி. ஒரு நல்ல ட்ரேடரை கண்டுபிடிச்சி அதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளும் ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். ஸோ இது ஒரு முக்கியமான இது. ஸோ அப்போது அந்த மாதிரியான ஒரு மாஸ்டர் ட்ரேடரை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கான 4 முக்கியமான விஷயம். ஸோ அதை கவனமாக நம்ம ரிசர்ச் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ணி பண்ணணும். ஸோ அந்த 4 பாயிண்ட்டு, 4 இது என்ன விஷயங்கள்லாம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு அவர் வந்து லாபம் மற்றும் நிலைத்தன்மை உடையவராக இருக்காரா, அதாவது ப்ராஃபிட்டபிலிட்டி அண்ட் கன்சிஸ்டன்சி இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அவர் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்காரு அப்படின்றத மட்டும் பார்க்காம அவர் எவ்வளவு காலம் தொடர்ச்சியாக லாபம் பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்கணும். இப்போ ஒரு ட்ரேடர் வந்து ஒரு வருஷமாக ட்ரேட் பண்ணுறாரு, எல்லா மாதமும் ஒரு 5 to 10% தான் ப்ராஃபிட் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் பெஸ்ட்டாக இல்லை ஒருத்தர் வந்து ஒரே மாதத்தில் 100% ப்ராஃபிட் பண்ணிட்டாரு, ஆனால் அடுத்த மாதமே அக்கௌண்ட் வாஷ் அவுட்டு. ஸோ அவர் பெட்டர் ட்ரேடரா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் அந்த ப்ராஃபிட் கம்மியாக பண்ணாலும் லாங் ரன்னில் பண்ணியிருக்காரு இல்லையா, ஸோ அவரு தான் வந்து பெட்டர் ட்ரேடர் அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லை ஒரு சில பேர் வந்து இந்த ரிஸ்க் எடுக்க தயாராக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு சில இது இருக்குது. ஸோ நீங்கள் விருப்பப்படுற மாதிரி பண்ணிக்க முடியும். ஸோ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக லைஃப் டைம் வந்து ஒரு ப்ராஃபிட் இன்கம் பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லாங் ரன்னில் ப்ராஃபிட் பண்ணுறவங்கள சூஸ் பண்ணுறது பெட்டர். பாயிண்ட் 2, ஸோ அந்த மாஸ்டர் ட்ரேடருடைய ட்ராடவுன் இந்த மாதிரி இருக்குது. அதாவது ஒருத்தங்க ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா நெகட்டிவ் ட்ரேட்ஸும் இருக்கும், பாசிட்டிவ் ட்ரேட்ஸும் இருக்கும். எல்லாராலையும் 100% பாசிட்டிவ் 100% அக்கரசியோட ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அந்த நெகட்டிவ் ட்ரேட்ஸ் வந்து நெகட்டிவ் ட்ரேட்ஸ் போகிறப்ப அவங்களுடைய அக்கௌண்ட் வந்து எவ்வளோ வரைக்கும் கீழே போயிருக்கு, அதாவது எவ்வளோ வரைக்கும் மைனஸ் போயிருக்கு. ஸோ அதுதான் வந்து ட்ராடவுன். ஸோ அதை பெர்சன்டேஜில் சொல்லுவாங்க. ஸோ இப்போ 20% அப்படின்னா ஒரு $1000 அக்கௌண்ட்டில் ஒரு 200 நெகட்டிவ் போகிறது தான் வந்து 20%. ஸோ அந்த மாதிரி 20 to 30%. So $1000 இந்த $300 வரைக்கும் அந்த ரிஸ்க்குள்ளே ட்ரேட் பண்ணியிருக்கா, ஸோ அந்த மாதிரியான ட்ராடவுனுக்குள்ளே இருக்குதா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கணும். பாயிண்ட் 3, அவங்களுடைய trading history. So trading history வந்து மினிமம் வந்து ஒரு 6 மந்த்தாவது இருக்கணும். ஸோ ப்ரொஃபஷனல் ட்ரேடர்னு சொல்லிட்டு இந்த 10 நாள், இந்த ஒரு வாரம் 10 நாள் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ குறைஞ்சபட்சம் 6 மாதம், 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அவரோட ட்ரேடிங் போர்ட்ஃபோலியோ இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கணும்.
நாலாவது, அவருடைய ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி, என்ன மாதிரியான ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி அவர் ஃபாலோ பண்ணுறாரு, ஸோ என்ன மாதிரியான அசட்ஸ் எல்லாம் ட்ரேட் பண்ணுறாரு, கரன்சிஸா, ஸ்டாக்ஸா, கிரிப்டோவா. ஸோ அது அவருடைய அந்த ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி, அந்த அவர் எடுக்கிற அந்த ரிஸ்க் வந்து உங்களுடைய இதுக்கு பொருத்தமாக இருக்குதா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு ஒத்து வர்ற பட்சத்தில் நீங்கள் அவருடைய ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியை காப்பி பண்ணிக்கலாம். ஸோ அப்போது ஒரு மாஸ்டர் ட்ரேடரை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு முதல்ல அவர் ப்ராஃபிட்டபுளாக இருக்காரா, அந்த ப்ராஃபிட்டபிள் வந்து கன்சிஸ்டன்சியாக இருக்குதா, ப்ராஃபிட் வந்து கன்சிஸ்டன்சியாக இருக்குதா அப்படின்னு பாயிண்ட் 1. பாயிண்ட் 2, அவருடைய ட்ரா டவுன் எந்த அளவுக்கு இருக்குது. பாயிண்ட் 3, அவருடைய ட்ரேடிங் ஹிஸ்டரி மினிமம் 6 மந்த்துக்கு மேலே இருக்குதா. பாயிண்ட் 4, அவருடைய ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி ஸ்டைல்ஸ் வந்து உங்களுக்கு ஆப்டாக இருக்குதா. ஸோ இந்த நாளையும் வச்சு பெட்டர் மாஸ்டர் ட்ரேடரை ஃபைண்ட் அவுட் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பெட்டர் பிளாட்ஃபார்மை ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கோம். அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பெட்டர் மாஸ்டர் ட்ரேடரையும் ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். ஸோ மூணாவது, உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அலோகேட் பண்ணி உங்களுடைய ரிஸ்க் பேராமீட்டரை செட் பண்ணுறது, இதுதான் ஸ்டெப் 3. ஒரு ட்ரேடரை தேர்ந்தெடுத்த பிறகு அவரை ஃபாலோ செய்ய நீங்கள் எவ்வளவு பணம் ஒதுக்குகிறீர்கள் என்பதை முடிவு செய்ய வேண்டும். ஸோ நீங்கள் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் இங்கே டிசைட் பண்ணணும். ஸோ இங்கே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டருடைய அக்கௌண்ட் வந்து $10,000 இருக்கலாம். அப்போ நீங்கள் உங்களுக்கும் $10,000 வேணுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படி இல்லை. ஸோ இங்கே வந்து ட்ரேட்ஸு ப்ரொபோஷனலாக தான் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் $10,000 மாஸ்டர் அக்கௌண்ட்டில் அவர் 0.1, அதாவது ஒரு மினி லாட் எடுக்கிறாரு அப்படின்னா உங்களுடைய $1,000 அக்கௌண்ட்டில் ஒரு மைக்ரோ லாட் 0.01 அப்படின்ற அந்த லாட் சைஸ் ஆட்டோமேட்டிக்காகவே கால்குலேட் ஆகி விழுந்துடும். ஸோ அதனால மாஸ்டர் அக்கௌண்ட்டில் இருக்கிற பேலன்ஸே உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கணுன்ற அந்த அவசியம் இல்லை. ஆனால் இதில் ஒரு சில விஷயங்களெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். இப்போ மாஸ்டர் வந்து மாஸ்டர் அக்கௌண்ட்டில் 10,000க்கு 0.1, ஸோ 0.1 தான் அவர் எடுக்கிற குறைஞ்சபட்ச ட்ரேடாக இருக்குது அப்படின்னா அப்போது $1,000 0.01 எடுக்கும். ஸோ அந்த கால்குலேஷன் ஓகே. இதே இது நீங்கள் $500 தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஸோ அங்கேயும் 0.01 தான் விழும். ஏன்னா அதுக்கு கீழே கம்மியான லாட் சைஸே இந்த ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிற அந்த பட்சத்தில் நீங்கள் $1,000 தான் குறைஞ்சபட்ச இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கணும் அந்த மாஸ்டரை ஃபாலோ பண்ணுறதுக்கு. நீங்கள் அங்கே போய் $500 அக்கௌண்ட்டில் காப்பி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ரிஸ்க்கை டபுளாக எடுக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அவருடைய அக்கௌண்ட்டில் ட்ரா டவுன் 10% இருக்குன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டில் 20% ஆகிடும். ஸோ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு 500 இருக்கிற பட்சத்தில். ஸோ அப்போது மாஸ்டர் அக்கௌண்ட்டுக்கு என்ன பேலன்ஸ் இருக்குது, ஸோ அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்த மைண்டில் வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்புறம் இதில் முக்கியமான ஒரு விஷயம், காப்பி ஸ்டாப் லாஸை செட் பண்ணுறது. ஸோ ஒருவேளை மாஸ்டர் வந்து லாஸ் பண்ணுறாரு, மாஸ்டர் ட்ரேடர் வந்து லாஸ் பண்ணுறாரு அப்படின்னா அது உங்களுடைய அக்கௌண்ட்லேயும் வந்து லாஸ் ஆகும். ஸோ அப்போது நீங்கள் இதில் வந்து நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் செட் பண்ணி வைக்கலாம். ஒரு 30% லாஸ் ஆச்சுதுன்னா இந்த Copy trading வந்து ஸ்டாப் ஆகணும் அப்படின்ற மாதிரியான செட்டிங்ஸை உங்களால் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு பெட்டர் பாயிண்ட் இந்த காப்பி ட்ரேடிங்கில் பாசிட்டிவ் பாயிண்ட்டு. ஸோ ஒரு சில பேர் வந்து இந்த அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு கொண்டு போய் கொடுப்பாங்க. ஸோ அந்த அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட்டில் 99% of the account managers whole அமௌண்ட்டையும் risk எடுத்து, ஹோல் அக்கௌண்ட்டையும் ரிஸ்க் எடுத்து ட்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா அது அவங்களுடைய சொந்த மணி இல்லை. ஸோ லாஸ் பண்ணால் பிரச்சனை இல்லை, பெருசாக ப்ராஃபிட் வந்துச்சுன்னா உங்ககிட்ட இருந்து ஷேர் வாங்கிக்கலாம் அப்படின்ற அந்த மோட்டிவ்ல தான் ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ என்னோட சஜஷன், உங்களுடைய அக்கௌண்ட்டை அடுத்தவங்ககிட்ட மேனேஜ் பண்ண கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதுக்கு பெட்டராக இந்த காப்பி ட்ரேடிங்கில் போயிடுங்க. ஸோ ஏன் காப்பி ட்ரேடிங்கில் போகிறது பெஸ்ட்டு அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட்டை விட அப்படின்னா, காப்பி ட்ரேடிங்கில் மாஸ்டர் அவருடைய சொந்த பணத்தை அவருடைய அக்கௌண்ட்டில் போட்டால் தான் அந்த மாஸ்டர் அக்கௌண்ட் ரெடி ஆகும். ஸோ அதில் அவர் ட்ரேட் பண்ண போகிறாரு. ஸோ அதில் தான் அவர் ட்ரேட் பண்ண போகிறாரு. அந்த ட்ரேடு தான் நம்ம அக்கௌண்ட்டில் காப்பி ஆக போகுது. ஸோ அப்போ அவர் அவருடைய சொந்த பணத்தை ரிஸ்க் எடுக்க விரும்ப மாட்டார், அதாவது லாஸ் பண்ண விரும்ப மாட்டார். ஸோ பார்த்து அந்த ரிஸ்க்கை கால்குலேட் பண்ணி தான் ட்ரேட் பண்ணுவார். ஸோ அதனால் copy trading is the best option comparatively account management. So இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது Copy trading பொறுத்த வரைக்கும்? Fully automatic. So நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை, முழுமையாக ஆட்டோமேஷன் நடக்குது. லேர்னிங், ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடருடைய ட்ரேட்ஸ் என்ன மாதிரி எடுக்கிறாரு, எந்த இடத்துல எடுக்கிறாரு அப்படின்ற அதை பார்த்து உங்களால் லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ இது எமோஷன் கண்ட்ரோல் ஆகுது. நீங்கள் தேவையில்லாமல் எமோஷன் ஆக வேண்டியதில்லை, டென்ஷன் ஆக வேண்டியதில்லை. ஏன்னா எல்லாத்தையும் மாஸ்டரே பார்த்துப்பாரு. மாஸ்டர் அக்கௌண்ட்டில் இருக்கிற அந்த ட்ரேட்ஸ் தான் உங்கள் அக்கௌண்ட்டில் நடக்க போகுது. ஸோ எமோஷனலை கண்ட்ரோலாக வச்சுக்க முடியும். ஈவன் எக்ஸ்பீரியன்ஸ்டு ட்ரேடர்ஸ் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை டைவர்சிஃபிகேஷன் பன்முனைப்படுத்த முடியும். ஸோ காப்பி ட்ரேடிங்கில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அது இல்லாமல் இந்த அக்கௌண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தில் போய் டோட்டல் அக்கௌண்ட்டையும் வாஷ் அவுட் ஆகுறது, டோட்டல் மணியும் வாஷ் அவுட் ஆகுறது இங்கே நடக்காது. ஸோ இங்கே உங்கள் ரிஸ்க்கு உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். செட்டிங்ஸில் இவ்வளோ தான் என்னால் லாஸ் பண்ண முடியும், இதுக்கு மேலே எனக்கு லாஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த செட்டிங்ஸை நீங்கள் செட் பண்ணி வைக்க முடியுன்றதுனால உங்களுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டும் லாஸ் ஆகும் அப்படின்ற அந்த பயம் இல்லாமல் இங்கே இருக்க முடியும். ஓகே, ரிஸ்க்குகள் மற்றும் அதை நிர்வகிக்கும் வழிகள். ஸோ ரிஸ்க்கை எப்படி மேனேஜ் பண்ணுறது? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கடந்த கால லாபம் வந்து எதிர்காலத்திற்கு உத்தரவாதம் அல்ல. அதாவது past performance is not guarantee in the future. So நம்ம இதுக்கு முன்னாடி நடந்த இதை வச்சுட்டு ஃபியூச்சர்லேயே அந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது. ஈவன் அதை விட பெட்டராக கூட ப்ராஃபிட்டபிள் இருக்கலாம், ஆனால் மோசமாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது நம்ம அந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும்.
ஸோ லாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்றத நம்ம மைண்டில் வச்சுட்டு நம்ம இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். ஸோ அது இல்லாமல் சில ப்ரோக்கரேஜில் காப்பி ட்ரேடிங்க்கு தனியாக அந்த சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீஸ்னு வாங்குறாங்க. நீங்கள் ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி லாஸாக இருந்தாலும் சரி பர்டிகுலர் டாலர் வந்து நீங்கள் ஃபீஸாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி போகிறத விட ப்ராஃபிட் வந்துச்சுன்னா அந்த ப்ராஃபிட்லேருந்து எதனா ஷேர் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஃபீஸாக கொடுக்குற மாதிரி அந்த மாதிரியான இதை சூஸ் பண்ணுறது பெட்டர் ஆப்ஷன். ஓகே, ரிஸ்க்கை எப்படி மேனேஜ் பண்ணுறது? ஸோ முதல்ல நீங்கள் இந்த இதெல்லாம் கால்குலேஷன்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு பெருசாக நாலேஜ் இல்லை, ஐடியா இல்லை அப்படின்ற பட்சத்தில் சின்னதாக இருக்கிற ஒரு காப்பி ட்ரேடிங்கில் முதல்ல ட்ரை பண்ணுங்கள். குறைஞ்சது ஒரு 1 or 2 weeks try பண்ணுங்கள். ஓகே, அது எல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்ற பட்சத்தில் அதுக்கடுத்து நீங்கள் இது பண்ணுங்கள். மாஸ்டர் ட்ரேடரோடைய பெர்ஃபார்மன்ஸை அப்பப்போ செக் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ உங்களுடைய ஓன் ரிசர்ச், ஸோ அந்த ரிஸ்க்கை வந்து எப்படி என்ன இதில் வைக்கணும் அப்படின்றத உங்கள் ஓன் ரிசர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ 20%, 30%, ஸோ அந்த ரிஸ்க்கை நீங்கள் ஓனாக கால்குலேட் பண்ணி ரிசர்ச் பண்ணி ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரிஸ்க்கை செட் பண்ணுங்கள். அது இல்லாமல் உங்களால் என்னால் இவ்வளோ லாஸ் தான் என்னால் தாங்கிக்க முடியும், இதுதான் என்னால் மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு இருக்கிற அந்த அமௌண்ட்டை மட்டும் இந்த மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள்.
ஃபஸ்ட்டு காப்பி ட்ரேடிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பெஸ்ட் பிளாட்ஃபார்மாக சூஸ் பண்ணோம். ஸோ நான் அதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது சிபிடி மார்க்கெட்ஸ். ஸோ இந்த சிபிடி மார்க்கெட்ஸை பற்றி ஆல்ரெடி நம்ம ரிவ்யூ பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். ரெகுலேஷன்ஸு, இன்டர்நேஷ்னல் ரிவ்யூஸ் எல்லாத்தையும் வச்சு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இப்போ நம்ம இதில் அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்த்துக்கலாம். ஸோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ரிஜிஸ்டர் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லி இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே உங்களுடைய கண்ட்ரி ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய இமெயில் ஐடியை கொடுத்துக்கணும். வெரிஃபை கோட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணதும் உங்களுடைய இமெயிலுக்கு வெரிஃபிகேஷன் கோடு சென்ட் ஆகும். ஸோ உங்களுடைய இமெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு இது வரும், ரிஜிஸ்ட்ரேஷன் செக்யூரிட்டி வெரிஃபிகேஷன் ரிக்யூர்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த கோடு வந்திருக்கும். இந்த கோடை காப்பி பண்ணி ஸோ இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் I am already read and accept the documents below அப்படின்றத கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணுறப்ப minimum 8 characters, numbers, upper case, lower case, அது இல்லாமல் இந்த ஸ்பெஷல் கேரக்டரில் ஏதாவது ஒன்று இருக்கிற மாதிரி பார்த்துட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் I am already read and accept the documents below அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகும். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு இது எல்லாத்தையும் நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். செக்யூரிட்டி வெரிஃபிகேஷன் சொல்லி வரும். இங்கே கிளிக் டு வெரிஃபை அப்படின்ற அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கம்ப்ளீட் அத்தன்டிகேஷன் ஸ்டார்ட் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதில் நீங்கள் அத்தன்டிகேஷன் now அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய நேஷ்னாலிட்டி, டைட்டில், மிஸ்டரா மிஸ்ட்ரஸா, first name, last name, gender என்ன, டேட் ஆஃப் பர்த் என்ன, இங்கே உங்களுடைய ஃபோன் நம்பர், யூஎஸ் சிட்டிசனாக கேட்கணும், ஏன்னா யூஎஸ் சிட்டிசனுக்கு அலோவ் கிடையாது. ஸோ நீங்கள் பொலிட்டிக்கல் எக்ஸ்போஸ்டு பர்சனாக, அதாவது அரசியலில் ஈடுபடுற ஒரு பர்சனா அப்படின்னா அதுக்கும் கொஸ்டின் எஸ் நோ அப்படின்றத இது பண்ணிவிட்டு இங்கே அட்ரஸ். ஸோ இந்த அட்ரஸ் வந்து டீட்டெயில்டாக உங்கள் ஆதாரில் என்ன மாதிரி இருக்குதோ ஸோ அந்த டீட்டெயில்ஸை எக்ஸாக்டாக நீங்கள் இங்கே என்ட்ரு பண்ணணும். ஸோ அதில் இருக்கிறபடியே இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் எல்லா இதுவுமே நீங்கள் ஃபில் பண்ணணும். பில்டிங் நம்பர் அப்படின்றதுல உங்கள் வீட்டு நம்பரை என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி அக்கௌண்ட் ஓப்பனிங்கில் உங்களுக்கு டவுட் இருக்குது, யாருன்னா உங்களுக்கு ஒருத்தர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தா பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் உங்களுக்கு சிபிடி மார்க்கெட்ஸோடைய சப்போர்ட் டீமுடைய காண்டாக்ட் நம்பரையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அவங்களே உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் ஓப்பனிங் வெரிஃபிகேஷன் இது எல்லாமே ப்ராப்பராக கைட் பண்ணி உங்களை டெபாசிட் பண்ண வச்சுருவாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ராசஸில் டவுட் இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டாம், அவங்களே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அவங்க அது ஃபுல் கைடன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிக்க முடியும், டெபாசிட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்லோடு டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற அந்த செக்ஷனுக்கு போகும். அங்கே உங்களுடைய என்ன டாக்குமெண்ட்டை பண்ண போகிறீங்கன்னு கேட்கும். ஸோ அதில் நேஷ்னல் ஐடி, ஆதார் அப்படின்றது national ID. So national ID அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஸோ ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஆதாருடைய ஃப்ரண்ட் பேஜையும் பேக் பேஜையும் அப்லோட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ அதில் அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் கொஸ்டின், ஸோ மூணாவது ஸ்டெப்பு கொஸ்டின். ஸோ அதில் வந்து உங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ, அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு எவ்வளோ யூஎஸ்டியில் இருக்குது, இந்த டெபாசிட் அமௌண்ட்டோடைய பணம் சோர்ஸ் உங்களுக்கு எப்படி கிடச்சிது. ஸோ அந்த மாதிரி ஒரு 3 கொஸ்டின் இருக்கும். ஸோ அது ஒரு சர்வே கொஸ்டின் மாதிரி தான். நீங்கள் ஏதோ ஒன்று மூணாவது கொஸ்டின் எம்ப்ளாயா செல்ஃப் எம்ப்ளாயா அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட்டு. ஸோ இதில் வந்து நீங்கள் டிஜிட்டல் சிக்னேச்சர் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் மொபைலில் இருந்து பண்ணிங்கன்னா மொபைல் ஸ்க்ரீன்லேயே நீங்கள் சைன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ உங்களுடைய இதை வந்து கேஒய்சின்னு சொல்லுவாங்க, know your customer. So இது அக்கௌண்ட்டு வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்காக பண்ணக்கூடியது. ஸோ இந்த ப்ராசஸை பண்ணிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அக்கௌண்ட்டு வெரிஃபிகேஷன் ஆகிடும். உங்களுக்குன்னு ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்டும் க்ரியேட் ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட்டுக்குள்ளே லாகின் பண்ணிக்கலாம்.